நான் சாதாரண ஆளுப்பா, உமர் தான் சிறந்தவர். உமர்கிட்ட போய் கேளுங்க, என்ன சொல்லுவாரு? அபூபக்கர்ட்ட சொல்லுவாரு, பின்னாடி இருக்கிற உஸ்மான சொல்லுவாரு, தன்னை பத்தி சொல்ல மாட்டார். இது அவங்களுக்கு நல்லவங்களுக்கே உண்டான புத்தி. இது நம்ம அல்ப புத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த விஷயம் அது புரியாது. சிறப்பு யாருன்னு கேட்டா இவங்க எப்படி எங்களை விட சிறந்த ஆலிம்கள் இல்லைன்னு தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்கிற கூட்டத்துக்கு இந்த விஷயங்கள்லாம் புரியாது. இது ஒரு மேட்ரு. இப்ப கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் நம்பர் நோட் பண்ண முட்டேன். மக்கள் எல்லாம் நிராகரித்த நிலையில் கதீஜா ஈமான் கொண்டார், என்னை உண்மைப்படுத்தினார், தன்னுடைய பொருளை எனக்கு தந்து உதவினார் அப்படின்னு சொல்லி நினைவு கூர்றாங்க ரசூல். அதுக்கப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அப்புறம் சொல்றாங்க எனக்கு குழந்தை பாக்கியமும் அல்லாஹ் இவர் மூலமா தான் கொடுத்தான், உங்க மூலமா எனக்கு எந்த குழந்தையும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஒரு ஆரம்பம் இப்படி இருந்தாங்க. அதே மாதிரி விஷயம் பாருங்க, இங்க ரசூல்லா பாசம் வைக்கிறதுக்கு காரணமும் என்ன? மக்கள் நிராகரிச்ச நிலையில என்னை ஏத்துக்கிட்டாரு, மக்களுக்கு தேவையான நேரத்துல பொருள் கொடுத்து உதவுனாங்க. பொருள் என்னத்துக்கு கொடுத்து உதவுனாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலைக்கே போகாம உட்கார்ந்து சாப்பிட்ற ஒரு குணம் கொண்டவரா இருந்து அவருக்கு உட்கார வச்சு சோறு போட்டாங்களா? கிடையாது. அதாவது சிரமத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த அடிமைகள் மேல அந்த பாதிப்புகள் வருது. பிலால் ரலியானும் இந்த மாதிரி பிலால் ரலியானும் இவங்க பண்ணல, அபூபக்கர் தான் விடுதலை செய்யறாங்க. இது மாதிரி எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அடிமைகளை வாங்கி விடுதலை செய், அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அடிமைகள் தங்களுடைய முதலாளிகளுடைய அடிவுதை தாங்க முடியாம இருக்கிற அந்த அடிமைகளை வாங்கி ரிலீஸ் பண்றதுக்கு ஃபண்டு தேவைப்பட்டுச்சு. அந்த டைம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஃபண்டு எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டாங்க, தீர்ந்து போச்சு. இன்னும் ஆளு சிக்கிட்டு இருக்கான், அவனை ரிலீஸ் பண்ணும். அப்ப வந்து கொண்டாந்து இவர் கொடுக்குறாரு, யாரு? அபூபக்கர். அப்பதான் வந்து கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கொடுக்குறாங்க. அப்ப இந்த காசுக்கு உண்டான வெயிட் பயங்கரமான வெயிட். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி கூட சொல்றாங்க, அவங்க செலவு பண்ண ஒரு கையளவு காசு நீங்க வந்து மலையளவு தங்கம் செலவு பண்ணா கூட அதுக்கு ஈடு ஆகாது அப்படிங்கறது வந்து இந்த விஷயத்துல இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அபூபக்கர் மேல ரசூலுல்லாஹ்க்கு ஏன் பாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப பெரிய ஒரு டானிக் கிடைக்குது. அதாவது சொல்றேன், அந்த மிஷனுக்கு தோல் கொடுத்தது அபூபக்கர் ரலியல்லாஹு தான். என்னதான் மனைவி கொடுத்தாலும் வீட்டுல இருக்கிற ஆள் தானே, வெளியிலிருந்து ஒரு சப்போர்ட்டர் கிடைச்சா நமக்கு வந்து எவ்வளவு, அந்த சப்போர்ட்டர் ஒரு சாதாரண நிலையில இருக்கிற சப்போர்ட்டரை விட பவர்ஃபுல்லான ஆள் ஏத்துக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு பிறை விஷயமா எடுத்துக்கோங்க, பிறை விஷயம் நீங்க போய் பிரச்சாரம் பண்றீங்க, இங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதரர் டெய்லி நீங்க பாக்குற ஒரு ஆள் வந்து ஏத்துக்கிட்டாரு, இப்ப அவர் மேல உங்களுக்கு ஒரு பாசம் வரும். அதே பிஜே ஏத்துக்கிட்டாரு, இப்ப அவர் மேல எக்ஸ்ட்ரா பாசம் வரும்ல, அட இவ்வளவு பெரிய ஆளு நான் சொன்னவனே ஏத்துக்கிட்டான், அவர் மூலமா ஒரு கூட்டமே வந்துருச்சு, அப்போ இதன் மூலமா பெரிய அளவு நன்மை ஏற்பட்டிருக்குங்கிற அந்த பாசம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். இப்ப அது மாதிரி தான் அபூபக்கர் ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு வந்த உடனே மிகப்பெரிய நன்மை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைக்குது. அதே மாதிரி அபூபக்கர் பிரச்சாரம் பண்ணி நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வராங்க. அதுல முக்கியமான ஆட்கள் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு.
உஸ்மான் ரலியல்லாஹு யார் தாவா செஞ்சாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு தான் தாவா செய்றாங்க. அதே மாதிரி ஜுபைர் ரலியல்லாஹு யாரு? மிகப்பெரிய, அதாவது இவங்க எல்லாம் அஸ்வத்துல் முபஷரா, அதாவது சொர்க்கத்துக்கு நன்மாராயம் பெற்ற டாப் 10 சஹாபாக்கள் இருக்காங்க இல்லையா, அதுல வரக்கூடிய 6 பேரு இவர் பிரச்சாரம் பண்ணி தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு ஒன்னு, ஜுபைர் பின் அவ்வாம் இவர் ஒன்னு, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப், அதாவது அந்த வலிமா ஹதீஸ் கூட வரும்ல, ஆடை அறுத்து கூடுங்கன்ட்டு, ஆடுனோன்னு நம்ம ஆளுங்க மைண்ட்ல அவர் பதிஞ்சிருவாரு. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவரும் வந்து இவர் சொல்லி தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். அப்புறம் சாத் பின் அபி வக்காஸ், இவரும் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். யாரு? இந்த உஹது போர்ல ரசூல்லாவுக்காக அம்பு எரிஞ்சிட்டே இருப்பார். ரசூல்லா கூட சொல்லுவாங்க, என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா. அவரும் வந்து சாது பின் அபி வக்காஸ் அவரும் அபூபக்கர் மூலமா தான் இஸ்லாத்தை வர்றாரு. அதே மாதிரி தல்ஹா பின் உபைதுல்லா, இவர் யாரு? ஹவாரியூன் அப்படின்னு சொல்லி பேர் எடுத்தவர். அதாவது இவரும் அஸ்வத்துல் முபஷரா, இவரும் வந்து அபூபக்கர் மூலமா தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். அபூ உபைதா பின் ஜர்ரா, அதாவது இந்த சமுதாயத்துடைய நம்பிக்கையாளர் அப்படிங்கிறவர். இதெல்லாம் அதான் சொல்றல, பெரிய கைங்கெல்லாம் யார் மூலமா வருது? இவங்க ஒவ்வொருத்தரும் 1 லட்சம் பேருக்கு சமம். அது புரிஞ்சுங்க. இன்னைக்கு இருக்கிற 1 லட்சம் பேரும் இவங்கள ஒவ்வொருத்தரும் சமம். இவங்க ஒவ்வொருத்தரும் அவ்வளவு வெயிட்டான ஆட்கள். இவங்க எல்லாருமே வந்து அபூபக்கர் கேன்வாஸ் பண்ணி கூட்டு வர்றாரு. இதனால வந்து ரசூல்லா அபூபக்கர் மேல ரொம்ப பெரிய ஒரு பாசம். அப்புறம் இதுல வந்து இந்த இன்னொரு ஹதீஸ், இதுல வந்து இன்னொரு ஹதீஸ் எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கதீஜா ரலியல்லாஹு அவர்களுக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றவர்களில் முதலாமானவர் யார் அப்படின்னு பார்த்தா அலி ரலியல்லாஹு அவர்கள். கதீஜா ரலியல்லாஹு அப்புறம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்கள முதல் ஆள் யாரு அப்படின்னா அலி. அதுக்காகத்தான் அந்த ஆலிம்கள் வந்து ஒரு சீக்வன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த குழப்பம் வரும், அலி ஃபர்ஸ்டா, அபூபக்கர் ஃபர்ஸ்டா, கதீஜா ஃபர்ஸ்டா, இவங்க ஃபர்ஸ்டா அப்படிங்கிறதுனால, பிலால் ஃபர்ஸ்டா அப்படிங்கிறதுனால பிரச்சனை வருங்கப்பா. அப்போ சீக்வன்ஸ் பண்ணிடுவாங்க. எப்படி அப்படின்னா, ஆண்களில் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர் அபூபக்கர், பெண்களில் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர் கதீஜா, குழந்தைகளில் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர் அலி, அடிமைகளில் முதலில் இஸ்லாத்தை ஏற்றவர் பிலால். இப்படி சீக்வன்ஸ் பண்ணி அவங்க ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப அழகா இருக்கு. அதே மாதிரி முதலில் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு கூட்டத்தினர் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அபூபக்கர். ஆமா, அதான் அப்துல்லா இப்னு மசூத் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இது வந்து இப்னு மாஜால 150வது ஹதீஸா இது வருது. முதலில் இஸ்லாத்தை ஏற்று அறிவித்தவர்கள், அதாவது இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்கள டிக்ளேர் பண்ணி பகிரங்கமா செயல்பட்டவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அபூபக்கர் ஒண்ணு, அம்மார் லியானோ ஒண்ணு, அம்மார் லியானோடைய அம்மா சுமையார் லியானோ ஒண்ணு, சுமையார் லியானோடைய அப்பா, அதாவது சுமையா ரலியல்லாஹுடைய கணவர் யாசிர் ரலியல்லாஹு ஒண்ணு, சுஹைப் ரலியல்லாஹு ஒண்ணு, பிலால் ரலியல்லாஹு ஒண்ணு, மிக்தாத் ரலியல்லாஹு ஒண்ணு, ரசூல்லா. இந்த 8 பேர் இவங்க தான் தெளிவா டிக்ளேர் பண்ணி செயல்பட்டு இருந்தாங்க, பகிரங்கமா செயல்பட்டு இருந்தாங்க. அப்போ இதுல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கிலாஃபத்துக்காக எல்லாம் வந்து வேலை செய்யல. அவங்க வந்து ஏகத்துவம், அதாவது அவங்களுடைய பணி வந்து இது கிடையாது. வெறுமனே வந்து இந்த மாதிரியான வணக்க, அதாவது மார்க்க வணக்க வழிபாடுகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் இது ஈடுபட்டாங்க. இவங்களுடைய தாவா இதை நோக்கி இருக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கு மாற்றா குரான்ல ஏராளமான வசனங்கள் இருக்கு, ஹதீஸ்ல ஏராளமான விஷயங்கள் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்டார்டிங்லேயே இதை சொல்லியும் விட்டாங்க, தன்னுடைய வேலை என்னங்கிறது. அதாவது அல்லாஹ் மட்டுமே இந்த பூமியில் வணங்கப்பட வேண்டும், அவனை தவிர வேறு யாருக்கும் எந்த சக்தியும் கிடையாது, இதையும் சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டத்தின் படிதான் நடக்கணும். அதை ரசூல் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாங்க. இதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு ஹதீஸ். இது வந்து அபீப் அல் கிந்திரா அல் கிந்தி ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற ஒரு நபி தோழர் அறிவிக்கிறார். இந்த ஹதீஸ் நான் நம்பர் எழுதிட்டேன், ஆனால் கிதாப் எழுதாம போட்டிருக்கேன். 1787வது ஹதீஸாக போட்டிருக்கேன். இன்ஷால்லா அதோடைய கிதாப் என்ன நான் சொல்றேன். இது முஸ்னத் அகமதுல வரக்கூடிய இந்த ஹதீஸ். ஏன்னா தமிழ்ல எல்லாம் அதனால வந்து உங்களுக்கு பிரயோஜனப்படாது. ஹதீஸுடைய இது விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஹஜ்ஜுடைய காலத்தில், அதாவது இவர் ஆரம்ப காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் ஸ்டார்டிங் பண்றாரு பிரச்சாரத்தை. அப்போ வர்றாரு, வந்துட்டு சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹஜ்ஜுடைய காலத்தில் வியாபாரம் செய்ய அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடம் நான் வந்தேன். அவரும் சக வியாபாரியாக இருந்தார். அப்பாஸ் ரலியல்லாஹு யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய சித்தப்பா, ரசூலுல்லாஹ்வுடைய அப்பாவுடைய கூட பிறந்தவர். இவர் பிற்காலத்துல இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். அதாவது ஸ்டார்டிங்ல அவர் ஏத்துக்கல, பிற்கால அதாவது பத்ரு போர்ல கூட இவர் ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக தான் இவர் வர்றாரு. புரியுதா? ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக தான் இவர் வர்றாரு. இந்த பிணை கைதியாக இவர் பிடிக்கப்படுறார் அப்பாஸ் ரலியல்லாஹு. அப்போ வரைக்கும் அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கல. அப்போ இந்த அப்பாஸ் ரலியல்லாஹு வந்துட்டு அப்போ வந்து இவரை பார்க்கறதுக்காக வியாபார நிமித்தமா இந்த அஃபீப் அல் கிந்தி அப்படிங்கிற அந்த சஹாபி, அதான் அந்த பின்னாடி அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. அவர் வந்து வர்றாரு. அவர் வந்து இப்ப வியாபார விஷயமா பேசிட்டு இருக்கும்போது பார்க்கறாரு, பக்கத்துல ஒரு கூடாரம் இருக்கு. மினால இருக்கிறாரு, ஹஜ்ஜுடைய மாசம் மினால இருக்கிறார். ஒரு கூடாரம் இருக்கு. ஒரு கூடாரத்திலிருந்து ஒரு மனிதர் வெளியே வர்றாரு. வந்து நின்று சூரியன் மறையிறத பார்க்கறாரு. மறைஞ்ச உடனே தொழுகைக்காக நிற்கிறாரு. பிறகு அவங்க பின்னாடி ஒரு பெண்மணி வந்து தொழுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு பையன் வந்து நின்று தொழுகிறாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, அவர் அப்பாஸ் சொல்றாரு, இவர் முகம்மது, இவர் பின்னாடி நிக்கிற அந்த பொம்பளை வந்து கத்தீஜா, அந்த பையன் வந்து அலி.
அப்ப வெறும் 3 பேர் தான் இருக்கிறாங்க. இதை கூட வந்து இந்த சாது பின் அபி வக்காஸ் சொல்லிட்டே இருப்பார். ஸ்டார்டிங், அதாவது தொழுகை இறக்கப்பட்ட உடனே முதல் முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நின்று தொழுகிற பாக்கியம் அலி ரலியல்லாஹு தான் கிடைச்சது. ஏன்னா வீட்டில் இருக்கிற ஆள் இல்லையா, அன்னைக்கே இறங்கணும்னா உடனே தொழுகிற முடியும். அதாவது பையன் கூடவே இருக்கிற பையன், அப்போ உடனே அவர் வந்து தொழுகிறார். அப்போ வந்து இந்த பாக்கியம் இவருக்கு தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவரை வந்து சிறப்பிச்சு அவங்க வந்து பேசுவாங்க. இப்போ இவங்க 3 பேர் தொழு, அப்போ அவர் கேட்கிறாரு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ அப்பாஸ் சொல்ற இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்றாங்க, இவங்க அல்லாஹ்வை தொழுகிறாங்க, அதாவது தொழுகை நடத்தி கொண்டிருக்காங்க. இதை சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, இவர் தன்னை பற்றி ஒரு நபி என்று வாதிடுகிறார். இவர் தொழுகிறது மட்டும் இல்லப்பா, இவர் என்ன சொல்றாருன்னா இவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதராம், அல்லாஹ்ட்ட இருந்து இவருக்கு செய்தி வருது அப்படின்னு சொல்லி எங்கள் மத்தியில் அவர் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு. அது இல்லாம இவர் என்ன சொல்றாரு தெரியுமா, இதுதான் மேட்ரு. இது ஆரம்ப காலகட்டம், வெறும் 3 பேர் தான் இருக்கிறாங்க. ஒரு கத்தீஜா லியானோ, ஒரு அலி லியானோ, ஒரு ரசூல்லா, 3 பேர் தான் இருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, கிஸ்ரா மற்றும் கைசரின் பொக்கிஷங்கள் இவர் வெல்ல போவதாக கூறுகிறார் அப்படிங்கிற. அப்போ எந்த டைம்ல இவர் சொல்லிக்கிறார்? அப்போ ரசூல்லா வந்து இதுக்காக வரவே இல்லை, மதீனாவுக்கு தற்செயலா போனாங்க. அப்போ வந்து லட்டு மாதிரி வந்து வாயில விழுந்துருச்சு, அப்படியே கண்ணா இன்னொரு லட்டு தின்ன ஆசையான்னு சொல்லி வந்து இன்னொரு ஊருக்கு கிடைச்ச மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அப்படிதான் சொல்றாங்க. அப்படிலாம் கிடைக்கல. ரசூல்லாவுடைய பிளான் ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து இதுதான், புரியுதுங்களா? பள்ளிவாசலும் கட்டணும், பார்லிமெண்ட்டும் கட்டணும். வெறும் பள்ளிவாசல் மட்டும் கிடையாது, அல்லாஹ்வுடைய அடிப்படையில பார்லிமெண்ட்டும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜெண்டா. அப்போ இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த விஷயம் என்ன தெரியுமா? இதுதான். அல்லாஹ் வணங்குனது கூட சரி ஏதோ நின்று தொழுது போயிடலாம், பின்னாடி சஃபல் பக்கத்துல இன்னொரு சஃபல் நின்னுக்கலாம். ஆனா கூப்பிடுற வேலை சூசைடு. எங்க போய் சண்டை போடுறது? 3 பேர் உட்காந்துக்கிட்டு கிஸ்ரா எங்க இருக்கான், கைசர் எங்க இருக்கான், அதுல வந்து அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான், நீங்க என்னை நம்புங்க அப்படின்னா அதை விட ஒரு பைத்தியக்காரத்தனம் வேற எதுவுமே கிடையாது. ஏதோ மக்கால ஆட்சி நிலைநாட்டணும்னு சொல்றியா, ஒரு பேச்சுக்கு நம்பிட்டு போயிடலாம். ஏதோ இந்த ஊருக்குள்ள ஒரு சின்ன ஒரு கவுன்சிலர் மாதிரியான ஒரு போஸ்டிங்னா அது வேற பிரச்சனை. அமெரிக்கா எங்க இருக்கு, ரஷ்யா எங்க இருக்கு, அந்த மாதிரி 2 சூப்பர் பவர் அன்னைக்கு உலகத்துல ரெண்டே ரெண்டு சூப்பர் பவர். அந்த 2 சூப்பர் பவரை நான் அடிச்சு தூக்க போறேங்கிறாரு. அப்ப இதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான பேச்சு எதுவுமே கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும். அப்ப அதை வந்து இவங்க ஆரம்பத்திலேயே ரசூல்லாவுடைய தாவா வந்து இதன் அடிப்படையில தான் இருந்திருக்கு. அதே மாதிரி இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரஹீக்ல அவங்க வந்து 2 விஷயங்கள் எடுத்து போட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ரசூல்லாட்ட கூப்பிட்டு அபு தாலிப் இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க அண்ணன் பையன் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான், கூப்பிட்டு நீங்க உபதேசம் பண்ணுங்க, இல்ல அப்படின்னா நாங்க வேற மாதிரி வேலையை இறங்குவோம், சொல்லிருங்க, இல்லைன்னா நாங்க வேற மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப அபூ தாலிப் வந்து கூப்பிடுறாரு, வாங்க ரசூல் முகம்மதை கூப்பிடுறேன், நீங்களும் பெரிய ஆட்கள்லாம் வாங்க, புத்தி சொல்லுவோம், முகம்மதுக்கு புத்தி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இது ரஹீக்ல 149 பக்கத்துல வந்து இந்த செய்தி வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அவங்க சொல்றாரு, ரசூல்லா சொல்றாரு அந்த இடத்துல, இவரு கூப்பிட்டு இவரை புத்தி சொல்றத கூப்பிடுறாங்க, இவர் புத்தி சொல்றாரு ரசூல்லா அந்த இடத்துல, நான் உங்களுக்கு ஒரு சொல்லை முன்வைக்கிறேன், நான் ஒரு வார்த்தையை உங்ககிட்ட உங்களுக்கு முன்னாடி நான் வைக்கிறேன், அதை இவர்கள் மொழிந்தால், அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் இவங்கள் சொன்னால் அரேபியர்களை இவர்கள் ஆட்சி செய்யலாம், அதாவது இந்த முழு ஹிஜாஸ் பகுதியையும் இவங்க ஆட்சி செய்யலாம், அரபி அல்லாதவர்களும் இவர்களுக்கு கட்டுப்பட்டு பணிந்து நடப்பார்கள் அப்படிங்க. அப்போ ரசூலோட தாவா எதை நோக்கி இருந்தது? நான் உங்களுக்கு பிரம்மாண்டமா ஒரு பள்ளிவாசல் கட்டி தர போறேன், நீங்க எல்லாம் ஈத்திகாஃப் உட்காந்துக்குங்க. இதை நான் வீக்கா சொல்லல, நல்லா புரிஞ்சுங்க. இதை இல்லைன்னு மறுத்து பேசும்போது நான் அதை வந்து நான் வலியுறுத்தி பேசுறதுக்காக இதை பேச வேண்டியது வருது. இதை இல்லவே இல்லைன்னு முழு சோத்துல பூசணிக்காய் மறைக்க பாக்குறாங்க. எதை வச்சு மறைக்க பாக்குறாங்க? இது வந்து இந்த ரஹீக் புக்கில் கூட அவர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அத்தியாயம் மாதிரி இவர் எழுதியிருக்காரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போர்கள் எதற்காக அப்படின்னு. அவர் கூட வக்காலத்து வாங்குறாரு. ஏன் அப்படின்னா அந்த புக்குக்கு பரிசு கொடுத்தவங்க யாரு? ரஹீக் புக்கு, சவுதி கவர்மெண்ட். அப்ப சவுதி கவர்மெண்ட் எதை சொன்னா மகிழ்ச்சி அடையுமோ அதை பத்தி சொல்லணும். அப்ப இஸ்லாத்துக்காக சண்டை போடுறதுக்கு தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னா அப்ப அமெரிக்கா கேட்பாங்க, ஏன்டா அதுக்காக இருக்கீங்க நீங்க அப்படிமா. என்ன இல்லைண்ணே அப்படிம்பாங்க இவங்க. ஐயா அது ரசூலா அது தெரியாம பண்ணிட்டாங்க, நாங்களாம் அந்த மாதிரி ஆளுங்க கிடையாதும்பாங்க. அந்த பயம் இருக்கணுங்கிறாங்களா, அதுக்காக தகுந்த மாதிரி தான் இந்த புக்லயும் வாசகம் இருக்கு. அதுலயும் அவரு சொல்றதை அவரு சொல்லிடுறாரு. ஆனா எல்லா இடத்துலயும் அவர்னால மறைக்க முடியல. ஒரு கட்டம் வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் அவர்னால மறைக்க முடியல.